அநேகர் விடுதலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தவித்துக் கொண்டிருக்கிறாங்க. எங்க போனா விடுதலை கிடைக்கும்?
எங்க போனா விடுதலை கிடைக்கும்?
கோயிலுக்கு போனா விடுதலை கிடைக்குமா?
கோயிலுக்கு போனா விடுதலை கிடைக்குமா?
அல்ல பார்க்குக்கு போனா விடுதலை கிடைக்குமா?
இல்ல பார்க்குக்கு போனா சமாதான விடுதலை கிடைக்குமா?
சினிமா தியேட்டருக்கு போனா விடுதலை கிடைக்குமா?
சினிமா தியேட்டருக்கு போனா சமாதான சந்தோஷம் கிடைக்குமா?
ஜாலியா சுத்தி வந்தால் விடுதலை கிடைக்குமா?
ஜாலியா சுத்தி வந்தா விடுதலை கிடைக்குமா?
சகோதரரா, சகோதரிகளே, இது எல்லா விடுதலை ஐந்து நிமிட விடுதலை தான்.
சகோதரே, சகோதரிகளே, இதெல்லாம் ஒரு சந்தோஷம், ஐந்து நிமிட சந்தோஷம் தான்.
ஆனா நித்திய நித்தியமான சந்தோஷம்
ஆனா நித்திய நித்தியமான சந்தோஷம் ஆண்டவராக
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தருகிறார்.
இயேசு கிறிஸ்து தருகிறார்.
அவர் சொல்லுகிறார், இந்த உலகம் கொடுக்காத சமாதானத்தையே நான் உங்களுக்கு தருகிறேன்.
அவர் சொல்லுகிறார், இந்த உலக கொடுக்காத சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன்.
அவருடைய சமாதானம் இல்லாமல் வேற ஒரு சமாதானமே நமக்கு கிடையாது.
அவருடைய சமாதானம் இல்லாமல் வேற ஒரு சமாதானம் நமக்கு இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அவர் விடுதலை கொடுக்காமல் வேற யாரும் விடுதலை கொடுக்க முடியாது.
அவர் விடுதலை கொடுக்காமல் வேற யாரும் நமக்கு விடுதலை கொடுக்க முடியாது.
அவர் சந்தோஷத்தை கொடுக்காமல் வேற யாரும் சந்தோஷத்தை கொடுக்க முடியாது.
அவர் சந்தோஷத்தை கொடுக்காமல் வேற யாரும் சந்தோஷம் கொடுக்க முடியாது.
ஐயா, இன்னைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிறேனே, ஒரு காலத்திலே மதுவுக்கு அடிமையா இருந்தேன்,
ஐயா, இன்னைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், ஒரு காலத்திலே சாராயத்துக்கு அடிமையாக இருந்து பாவங்களை செய்து அக்கிரமங்களை செய்து
பாவங்களை செய்தேன், அக்கிரமங்களை செய்தேன், முதியவர்களை மதிக்க மாட்டேன்,
முதியவர்களை மதிக்க மாட்டேன்.
இப்படிப்பட்ட காரியங்களிலே அடிமைப்பட்டு கொண்டிருந்தேன்.
இப்பேற்பட்ட துன்மார்க்கமான ஜீவியத்தில் நான் காணப்பட்டு நல்லது என்று தெரியாது, கெட்டது என்று தெரியாது,
நல்லது என்று தெரியாது, கெட்டது என்று தெரியாது, நன்மை தீமை என்னதென்று தெரியாது.
நன்மை தீமை என்று எனக்கு தெரியாது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக நான் ஏற்றுக்கொண்டேன்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராக நான் ஏற்றுக்கொண்டு
அவர்தான் இன்னைக்கு எனக்கு நல்ல பாதையை காட்டி கொடுக்கிறார்.
அவர்தான் எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை எனக்கு கொடுத்திருக்கிறார்.
ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாருமே மனம் திரும்ப வேண்டும் என்று
ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், ஒருவரை கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று என்னுடைய விருப்பமாக இருக்கிறது இயேசு சொல்லியிருக்கார்.
என்னுடைய விருப்பமா இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, தாமதிக்கிறவர் தம்முடைய வாக்குத்தத்தத்தினால் தாமதமா இராமல்
வேதம் சொல்லுகிறது, தாமதிக்கிறவர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதி தாமதியாமல் எல்லாரும்
எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று
எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்புகிறார்.
ஐயா, சகோதரரா, சகோதரிகளே, இன்னைக்கு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு
ஐயா, சகோதரரா, சகோதரியே, இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அன்பு உங்கள் எல்லார் மேலே இருக்கிறது.
உங்கள் எல்லாருமேலே இருக்கிறது. அதனாலதான் எங்களை அனுப்பியிருக்கிறார்.
அதனால்தான் எங்களை இயேசு அனுப்பி இருக்கிறார்.
இந்த பாவ பழக்கத்துல நீங்க ஒருவேளை இருந்தீர்களானால்,
ஒருவேளை நீங்கள் பாவ பிடியில நீங்க சிக்கிக் கொண்டு இருப்பீர்கள் சொன்னா,
ஐயா மதுபான பழக்கம் எனக்கு இருக்கு,
ஐயா, நான் சாராயத்துக்கு அடிமையாக இருக்கிறேன், என்னால் இந்த போதை பழக்கத்தை விட முடியவில்லை,
என்னால விட முடியல, இதனால என் குடும்பத்துல சமாதானம் இல்ல,
இதனால என் குடும்பத்துல சமாதான நிம்மதி இல்லை,
இதனால என் குடும்பத்துல சந்தோஷத்தை நான் இழந்தேன்.
இதனால என் குடும்பத்துல சந்தோஷத்தை இழந்து, ஐயா எனக்கு விடுதலை கிடைக்குமா?
ஐயா எனக்கு விடுதலை கிடைக்குமா? எனக்கு சந்தோஷம் கிடைக்குமா?
எனக்கு சந்தோஷத்தை கிடைக்குமா?
எனக்கு சமாதானம் கிடைக்குமா?
எனக்கு சமாதானம் கிடைக்குமா?
அப்படி என்று நீங்கள் ஏங்கினது உண்டானால்
அப்படி நீங்கள் ஏங்கி தவிக்கிறது உண்டானால் இன்றைக்கு நாங்கள் அறிவிக்கிற எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த மத்தியிலே உங்களுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம், எங்களை அனுப்பியிருக்கிறார்.
இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மத்தியிலே உங்களுக்காக வந்திருக்கிறார், எங்களை அனுப்பியிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் அவன் நன்மை பெறுவான்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தா அவன் ஜீவனை பெறுவான்.
ஒன்று மாத்திரம் தெரிந்து கொள்ளுங்கள், இந்த பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஒன்று மாட்ட தெரிந்து கொள்ளுங்கள், இந்த பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து அறிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு வியாதி உள்ள திமிர்வாதக்காரனை
ஒரு வியாதி உள்ள திமிர்வாதக்காரனை அவரிடத்துல கொண்டு வந்தார்கள்.
அவரிடத்துல கொண்டு வந்தாங்க. அப்பொழுது அவர் அவனை பார்த்து, மகனே திடன்கொள், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது.
அப்போது அவனை பார்த்து, மகனே, நீ திடன் கொள், உன் பாவங்கள்